அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்கிருப்பது மீனராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் 2025. இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் 2025 உங்களுடைய ராசியிலேயே சனி பகவானாகப்பட்டவர் வக்கரம் பெற்று சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ அதன் ரீதியாக இந்த ஏழரை சனியினுடைய மத்திய பகுதியில் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு சற்று சாதகமில்லாத பலன் நடந்து கொண்டு தான் வந்திருக்கும். அதே போன்று ராகுகேது பயிற்சியினுடைய ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவானால் நிறைய மீனராசி அன்பர்களை நாம் கேட்டால் அவர்கள் சொல்வது ஒரே விஷயம்தான், தூக்கம். அவர்களுக்கு வந்து இந்த தூக்கம் என்பதோ இல்லைன்னா ஒரு நிம்மதி என்பது அற்ற நிலையை அவர்கள் நிச்சயமாக சந்தித்து வந்திருப்பார்கள். இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுனால் அவர்களுக்கு தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள், மன இறுக்கம் போன்ற எல்லா ஒரு விதமான பிரச்சனைகள். 12ஆம் இடம் என்பது ஒரு சுகஸ்தானம். அந்த இடத்துல ராகு பகவான் இருப்பது பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அதிகளவில் ஒரு மன இறுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அதே போன்று இந்த ஆகஸ்ட் மாதத்தினை பொறுத்த வரைக்கும் 2025 உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு கேந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய 4ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து 8, 10 மற்றும் 12ஆம் இடங்களை பார்வை செய்யும் பொழுது, அதாவது 8ஆம் இடத்துல அவர் பார்வை செய்கிறார். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா சற்று சாதகம் இல்லாத ஒரு விஷயம் நடைபெறும். மனை சார்ந்த விஷயங்கள், வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அது சார்ந்த அது ரீதியாக உங்களுக்கு சில செலவீனங்கள், சில எக்ஸ்பென்சஸ்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழுது நீக்குவது, உங்களுடைய வாகனங்களை பழுது நீக்கி பயன்படுத்துவது, அதே போன்று சில ரினோவேஷன் ஒர்க்கு, நீண்ட நாட்களாக செய்யாமல் இருந்த ரினோவேஷன்ஸ் ஒர்க்கு, இந்த மாதிரியான சில எக்ஸ்பென்ஸுகளை நீங்கள் வந்து நேரடியாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மேலும் 10ஆம் இடத்தை அவர் 4ஆம் இடத்திலிருந்து பார்ப்பதால் இன்வெஸ்ட்மெண்ட், நான் தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய போகிறேன், நீண்ட நாட்களாக ஒரு இடத்துல பணி செய்து கொண்டிருக்க அன்பர்களுக்கு இப்போ நான் வந்து தொழிலை துவங்க போகிறேன். ஏன்னா 4ஆம் இடம் என்பது அந்த ரீதியான ஒரு தொழிலினுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியான விஷயங்களை, கேபிட்டல் என்று சொல்லப்படக்கூடிய விஷயத்தை குறிக்கும். ஸோ அங்கேருந்து 10ஆம் இடத்தை பார்க்கும்போது ஏற்கனவே நீங்கள் சேர்த்து வைத்திருந்த சிறிய ஒரு தொகையிலிருந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு என்று நீங்களே சென்று பிஸ்னஸை ஸ்டார்ட் செய்ய முற்படக்கூடிய ஒரு நேரம். ஆனால் அவ்வாறு செய்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மீனராசி அன்பர்கள் இந்த வக்கரம் பெற்ற இந்த சனி பகவானுடைய நிவர்த்தி ஆகும் வரை நீங்கள் சற்று பொறுக்க வேண்டும். ஸோ அது பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் டெஃபினட்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு பேஷன்ஸோடு இருக்கணும். அதற்கப்புறம் அதை பற்றி நீங்கள் யோசிக்கலாம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ கேபிட்டலிசம் எதுவுமே நீங்கள் வந்து யோசிக்கக்கூடாது. ஸோ அதுதான் இந்த மாதத்திற்கான ஒரு பலனாக நிச்சயமாக அமையும். அதே போன்று உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்தில் அவர் பார்வை பதிவதினால் உங்களுக்கு சில விஷயங்கள், சில சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே போன்று பார்த்திங்கன்னா சில கோயில்கள், புண்ணிய கஷேத்திரங்கள், சில நீண்ட நெடிய ஒரு பயணம் செல்வது போன்ற விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால் அது ஒரு உன்னதமான அமைப்பாக விளங்கும். அதாவது இந்த மாதத்தினுடைய முதல் பகுதியிலிருந்து மத்திய பகுதியான 21ஆம் தேதி வரைக்கும் புத பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கும்போது சூரிய பகவானோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். அதன் ரீதியாக புத ஆதித்ய யோகத்தை பெறுவதனால் நீங்கள் நினைத்த விஷயங்கள் ஈடேறும். ஒன் பை ஒன்னாக உங்களுடைய ஸ்டெப் வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுவீங்க. அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சில திங்ஸ், உங்களுடைய ஐட்டினரியில் இருக்கக்கூடிய சில லிஸ்ட்டு, விஷ் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய சில ஆக்ஷன் பிளான்ஸ் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதன் ரீதியாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ் ஃபார்வர்ட் நோக்கி போவீங்க. அதே 4ஆம் அதிபதி மற்றும் பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல வரும்போது சற்று ஒரு இந்த மாதத்தினுடைய 25ஆம் தேதிக்கு பிறகு சிறு விஷயங்கள், அதாவது உங்களுக்கு சாதகமற்ற நிலையை அடைவதனால் சில எதிர்ப்புகள், அந்த மாதிரியான தன்மைகள் உண்டு இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்தில். ஸோ மத்திய பகுதி அப் டு 25th வரைக்கும் உங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக இந்த நேரம் நிச்சயமாக அமையும். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு 2 தனஸ்தானாதிபதி, 9ஆம் அதிபதியாகிய இந்த பாக்கியஸ்தானாதிபதி 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது ஒரு பர்ஃபெக்டான ஒரு பொசிஷன். அதாவது செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு அவர் தனஸ்தானாதிபதி, அவர் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது நிறைய அன்பர்கள், தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்கள் தொழில் ரீதியாக பெயர் புகழ் பெறுவீர்கள். குறிப்பாக மண்மனை சார்ந்த விஷயங்களில் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக அமையும். உங்களுடைய தொழில் ரீதியாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்திற்காக நீங்கள் வந்து பாராட்டுகளை பெறப்போகிறீர்கள். அதன் ரீதியாக உங்களுடைய கஸ்டமர் பேஸ் என்று சொல்லப்படக்கூடிய உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை, அடித்தளம், அது வந்து உயர்வதற்கான நேரமாக இருக்கிறது. ஸோ நீங்கள் பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுடைய கஸ்டமர் பேஸ் இன்க்ரீஸ் ஆவாங்க. அதன் ரீதியாக உங்களுடைய சேல்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எனினும் எனிஹவ் நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸ்க்காக கேபிட்டலிசம், ஒரு கேபிட்டலைஸ் பண்ண போகிறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது ரீதியாக மட்டும் தவிர்ப்பது ரொம்ப மகா உத்தமமானது. ஸோ 9ஆம் அதிபதி உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருப்பதும் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதத்தினை உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக அமையும். அதே போன்று 6ஆம் அதிபதி அந்த 6ஆம் வீட்டிற்கு 5ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்வதனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து எதிர்ப்புகள், சில எதிர்ப்புகள். அதே போன்று நீங்கள் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ரைவல்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய காம்படிட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவர்கள் ரீதியாக சில சில இது வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்காக நீங்கள் வந்து ஒரு யுக்திகளை கொண்டு நீங்கள் கையாண்டு அதை வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் சில விஷயங்களில் உங்களுக்கு ஒரு சாதகமற்ற நிலை இருந்தாலுமே நீங்கள் வந்து பாசிட்டிவாக பண்ணிடுவீங்க. ஸோ இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான மாதமாக நிச்சயமாக அமையும். ஸோ டெஃபினட்டாக ஒரு நல்ல மாதம். ஸோ வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.